இருக்கான் பாரு, வீணா போன பையா, அவனும் என்கிட்ட மண்டிடணும். ரெண்டு பையிலும் ஒரு மணி நேரம் மண்டிடுங்கடா.
பெருத்த அவமானம்னு.
நாண்டு சாடா. அவ மண்டி என்று சொல்றதை அவ வேறு மாதிரி அங்கிள் சொல்றான். அந்த மாதிரி செய்ய முடியாது.
செஞ்சுதான் ஆகணும்.
நான் காப்பு கட்டியிருக்கேன்.
எப்பா நீ உட்காருப்பா, நான் உன்னையே சொல்லல, உட்கார் செவனேன்னு.
அவன் எதுக்கு வந்தேன் தெரியாம எந்திரிச்சு போனேன் தூக்க வச்சல.
கடவுளே,
ஏன்னா யூடியூப் இவங்க குளோஸ் பண்ணி எடுக்கிறாங்க. டேய், இதை பார்த்துட்டு என் பொண்டாட்டி ஏழு தடவை என்னைய கொல்ல பார்த்தா.
தெரியுதுல்ல?
நான் குடும்பஸ்தேன்.
ஆ ஏன் மருதமணி குடும்பம்.
மருதமணி அப்படி கிடையாது. அவன் மருதங்குடி ஊக்காளி மாடு. அவனை அவுத்து விட்டேன், அவன் எங்கேயும் தவலாம். ஏன்னா இது வந்து சொந்த மாடு, ஒருத்தி வீட்டுக்காரன் மாடு. இந்தா லோனு தாட தோடு போட்டிருக்கேன் பாரு.
ஓ, கோயில் மாடு.
அவன் அப்படி கிடையாது, கோயில் மாடு. எந்த வயக்காட்டுல மேல யார் தண்ணியும் குடிக்கல.
இந்த கோயில் மாடையும் அடக்கக்கூடிய தில்லு என்கிட்ட இருக்கு, இந்த குடும்ப மாடையும் அடக்கக்கூடிய தில்லு இருக்கு. ரெண்டு மாடு ஒன்னா வந்து மோதுங்கடா பாப்போம்.
வருவேன், கட்டாயம் கொம்பை வருவேன்.
வாடா கொம்பனாது கும்பனாது, வர சொல்லுடா.
கொத்தனாரா
சோலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு உஞ்ச காடு.
மேடை இன்னைக்கு உடைக்காம போக மாட்டேன். எனக்கு ஒத்த கூட ஒரு ஐநூறுரூவா காசு, ஒரு நூறுரூவா காசு தரக்கூடாதா?
நான் வாங்குற காசு பூரா உனக்கு தானே.
அவர் தலைவராலும் கொடுக்கலாம்ல, ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்கலாம்ல.
பொறுமசாமி,
போக முடியல, உடச்சு போட்டு போல என்ன
அந்த கம்மாக்கரை கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா. அந்த கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா. ஏய்
கம்மாக்கர ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டு காம போரியலே சின்னாத்தா. ஏ
ஆத்தாப்பே கள்ளியறி ஆத்தாப்பேன் சொன்னாதைய நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல
பொண்ண மட்டும் மறக்க என்னால முடியல, ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு தெரியல. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா. சாதிஜனா நம்ம ஒரு ஜாதிஜனா எல்லாம் என்ன ஏசுது, தவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது இன்று ஒன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தரே.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அது தேவரையா காலடியில தின ஏங்குது.
அட வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அது தேவரையா காலடியில தின ஏங்குது.
நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த தேவரையா காலடியில தின ஏங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சி நேரம் ஆகுது, நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகு. அந்த அம்மாங்கிற ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறியனி சின்னாத்தா.
உங்களை பார்த்தது எனக்கு காதல் வந்துருச்சு.
காதல் வந்துச்சா?
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? நான் விரும்புற ஆளு கருப்பு, மருதமணியும் கருப்பு. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா ஏங்குறையே கருத்த மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லைன்னு தோணுதையா. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நீ கொடுத்த தருவாய பத்திரமா நான் வச்சிருக்கேன்.
தனான தானான தான தானான
நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லை ஏன்னு நினைச்சிருக்கேன்.
தந்தல தான தானான தந்தல தான தானான.
நீ கொடுத்த தருவாய பத்திரமா நான் வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையை எனக்கு இல்லை ஏன்னு நினைச்சிருக்கேன். ஆசையில்ல மாமா நாம சேர்ந்து பேசலாமா, ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையில்ல மாமா நாம எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து பேசலாமா. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான்,
கருத்த மச்சான் என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மல்லி மலர்ந்து இருக்கு, அதுக்குள் நேரம் காத்திருக்கு.
தந்தல தான தானான தந்தல தான தானான
மல்லி வெடிச்சு இருக்கு, அதுக்குள் நேரம் பூத்திருக்கு.
தந்தல தான தானான தந்தல தான தானான.
மல்லி மலர்ந்து இருக்கு, அதுக்குள் நேரம் காத்திருக்கு. மல்லி மலர்ந்து இருக்கு, அதுக்குள் நேரம் பூ. பாசமுள்ள மாமா நம்ம பழகி பார்க்கலாமா, பக்கத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லு மாமா. பாசமுள்ள மாமா நாம பழகி பார்க்கலாமா, பக்கத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லு மாமா. பாசமுள்ள மாமா நாம பழகி பார்க்கலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், ஏ மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா ஏங்குற என் கருத்த மச்சான்.
உனக்கு புள்ளே மனசுக்குள்ளே.